ரோஹிணி தேட்டர் ஓனர் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல, என்னன்னா தலை ஃபேன்ஸை ஹர்ட் பண்ணுறதுக்காட்டி நான் எதுவும் பண்ணலை, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தலை ஃபேன்ஸும் தலை படங்களும் இங்கே கண்டிப்பாக ரோஹிணியில் கண்டிப்பாக ஓடும், அது இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காரு. அதுதான் தலை ஃபேன்ஸ் மாசு.
ம்.
புரியுதா இல்லையா? இந்த மாதிரி விஜய் ஃபேன்ஸ் யாரையாவது பேச வச்சுருவாங்களா?
லால் சலாமோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனோட விஜய் கில்லி ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அதிகம் அப்படிங்கிறது
இது இது உங்களுக்கு சிரிப்பா இல்லையா, கேவலமா இல்லையா சார்? இது நடக்குமா சார்?
ஏன் சார் நடக்காது
ரஜினி சார், ரஜினி படத்தோட ஒருத்தன் மோதி ஜெய் ரஜினி படத்தோட ஒருத்தன் மோதி ஜெயிக்க முடியுமா சார்?
சார்? இது உ- சார் இது உண்மை சார் இது.
லால் சலாமோட கில்லி கலெக்ஷன் கூடன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் எவ்வளவு பெரிய மனநோயாளியா இருப்பான். நீங்க அவன் சொல்றதை நம்புறீங்க. இதை விட நான் வேற என்ன சொல்ல முடியும் உங்கள்கிட்ட சார்?
ம்.
ரஜினியை பார்க்கறது சும்மா ஒரு போட்டோவை பார்க்கறதுக்கே லட்சம் கோடி பேர் கூடுவான். அவரே வந்திருக்காரு படத்துல, ஒரு கேமியோ தான் வராரு.
ம்.
அந்த கேமியோ படத்துல அவர் வந்திருக்காரு, அவரோட ஓப்பனிங்கோட நீங்க கூட்டிட்டான் அப்படின்னு ஒரு ரீரிலீஸ் படத்தை கம்பேர் பண்றீங்க அப்படின்னா அவ்வளவுதான் அவங்க மூளை சார். பேட்டையா விசுவாசமான்ற பிரச்சனை இருக்கு இல்லையா? பேட்டையா விசுவாசமான்ற பிரச்சனை வந்து அன்ரிசால்வ்டு பிரச்சனை தான் இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
ஆனா அஜித் ஃபேன்ஸ் ஒத்துக்கிட்டது என்னன்னா ஓவரால் கலெக்ஷன்ல பேட்டை ஜாஸ்தி.
ம். ம்.
அவங்க கிளைம் பண்றது, நான் அஜித் ஃபேன்ஸ் கிளைம் பண்றது என்னன்னா தமிழ்நாட்டுல பேட்டையோட விசுவாசம் தான் கலெக்ஷன் ஜாஸ்தின்னு அவங்க கிளைம் பண்றாங்க சார்.
அதுதான் சார் நானும் சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன், கிளைம் வேற சொல்றது வேற. நீங்க கன்ஃபார்ம் பண்றீங்க, உங்களுக்கு யார் சொன்னா?
F T P Tamil வணக்கம். அஹ் இன்று நம்முடன் அஹ், திரு சினிமா விமர்சகர், அஹ், அதுக்கப்புறம் வந்து ரஜினி ரசிகர், ரஜினி வெறியர் அப்படின்னு கூட சொல்லலாம், திரு SATHYAN RAMASAMY sir நம்மோட நடிச்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி படையப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஓகேங்களா? ஆனாலும் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வைப்புங்கிறானுங்க. கில்லிக்கு போய் வைப் பண்ணிட்டு வரலாம், கில்லிக்கு போய் போய் டான்ஸ் ஆட்டு வரலாம். அந்த ஒரு வைப் மெட்டீரியல் கில்லிக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வைப் வந்து க- படையப்பாக்கு எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகுங்கிறது சொல்ல முடியாது
என்ன சொல்ல நீங்க பார்க்காமலே சொல்ல முடியாதுன்றீங்க. நாங்க நான் என்ன சொல்றேன், பாபாவே பண்ணிட்டோன்றீங்க. நீங்க அதே அக்னாலேஜ் பண்ண நீங்க அதை அக்னாலேஜ் பண்ண மாட்டீங்க.
சார். பாபாலாம் சார், நீங்க மனசாட்சி சார், மனசாட்சியோட சொல்லுங்க சார்.
என்ன சார் என்ன சார்னா நான் ஒன்றும் புரியல. நான் ஒன்றும் இல்லை, நீங்க ஒன்றும் இல்லை, ஹேஷ்டேக் போட்டு பாபா. நான் தான் சொல்றேன், தியேட்டர்ல ஏய் பாபா வர லைட்டை போடுங்கன்னா போடுவாங்க சார்.
சார் பாபா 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 போடுங்க, லைட்டை போடுங்களா
அதானே சார் வைப்பு, வேற என்ன வைப்பு உங்களுக்கு வேணும்? பாபா வர லைட்டை போடுங்கன்னா போடுவாங்க சார், அணைங்கன்னா அணைவாங்க சார்.
சார்? இந்த லைட்டை சொல்றீங்களா?
மேல லைட்டு சார், தியேட்டருக்காரனே போட்டு அனுப்பாங்க.
ஸோ அந்த ரோஹிணி தேட்டரை சொல்றீங்களா நீங்க?
பார்க்கல அதெல்லாம் நீங்க. ரோஹிணி மட்டும் இல்லை சார், மாயாஜாலேருந்து தமிழ்நாடு முழுக்க எங்க ரிலீஸ் ஆகுதுன்னு அங்கே பூரா அணைச்சாங்க சார். சார் இந்த ரீ ரிலீஸ் ஃபார்மட் ஆரம்பிச்சதே நாங்கள் தான் சார்.
சார் ரியலி ஃபார்மெட் ஆரம்பிச்சிட்டீங்க சார்.
என்ன சார் அப்புறம் திரும்பி திரும்பி நீங்க அதை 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 ஒத்துக்கோங்க ஃபர்ஸ்ட், அதை ஒத்துக்கோங்க நீங்க முதல்ல.
அதுக்கு சார் ஃபார்மெட்ல நீங்க ஆரம்பிக்கல சார், ஃபார்மெட்டை நீங்க ஆரம்பிக்கல சார். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி சிவாஜி நடிச்ச கர்ணனை ரிலீஸ் பண்ணி வெற்றி படம் வாங்கினு சார்.
நான் சரி வெற்றி படம் ஆச்சு, அப்போ வைப்பு வைப்பு நீங்க கேட்குற வைப்பு நாங்கள் தானே கொடுத்தோம். கர்ணன் போய் வைப் பண்ணீங்களா நீங்க?
ஐயோ
நான் என்ன சொல்றேன், தியேட்டருக்கு உள்ள போய் சார் ஓப்பனிங் ஒரு ரீ ரிலீஸுக்கு ஓப்பனிங் ரோஹிணி தியேட்டர், இருங்க இருங்க முடிச்சிடறேன்.
சார்
ரோஹிணி தியேட்டர்ல ஓப்பனிங் செலிப்ரேஷன், ரீ ரிலீஸ்க்கு ஒரு செலிப்ரேஷன்.
சார் ஆ நான் சொல்றேங்க சார், கண்ணனை வந்து நிறைய பேர் பார்த்தாங்க சார், கொண்டாடினாங்க சார்.
இப்போ கர்நாடகா போய் நீங்க செலிப்ரேட் பண்ணீங்களா? நீங்க செலிப்ரேட் பண்ணீங்க, ஓப்பனிங் ஓப்பனிங் செலிப்ரேஷன் இருந்தா அதாவது அதெல்லாம் அதை எப்ப நீங்க காட்டுங்க, ஏதாவது காட்டுங்க.
அது சிவாஜி ரசிகர்கள் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க.
நீங்க சும்மா சொல்லக்கூடாது, நீங்க சும்மா சொல்லக்கூடாது.
இருக்கு சார், நீங்க கூகுளில் போய் பாருங்க.
நான் என்ன சொல்றேன்னா, பாபா ரீ ரிலீஸ் ஓப்பனிங் செலிப்ரேஷன் நாங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சோம்.
ம்
Highest number of re release tickets எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அதை பார்த்து நீங்க இன்னைக்கு ஒவ்வொன்றா பண்ணிட்டு நாங்கள் தான் வைப்பு, நாங்கள் தான் வைப்புனா வைப்புன்ற தேட்டருக்குள்ள போனால் ரஜினி படத்துக்கு தான் சார் வைப்பு.
சார் இப்போ வந்து இப்போ கில்லி கில்லி படம் இல்லை சார், கில்லி ரீ ரிலீஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. எத்தனை பொண்ணுங்க த்ரிஷா மாதிரி ட்ரெஸ்ஸை பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி பாபாவுக்கு வந்து ஏதாச்சும் நடந்துச்சா?
ஏன் நடக்கல?
யார் மனிஷா கொய்ராலா மாதிரி வந்தாங்களா?
ஏன் சார் நடக்கல?
யார் சார்?
என்ன சார் பேசிக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன்னா சார், அதாவது உங்களுக்கு இதுதான் தெரியும், உங்களுக்கு இதுதான் பெருசுன்னா அதை சொல்லுங்க. அதுக்கு அடுத்தவங்க இருக்க மாட்டாங்க சார். விஜய்ன்றவர் ஆக்சுவலா ஃபீல்டுக்குள்ள நான் அதை தான் சொல்றேன்.
சார் இல்லை, ரியாலிட்டி ரியாலிட்டி தான் சார் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ இதை போய் நீங்க போய் வைப் பண்ணிட்டீங்க, வைப் நேற்று ஒரே நாள்ல முடிச்சு விட்டாங்களா உங்களை? அப்புறம் என்ன அது என்ன வைப்பு? தீ நேற்று நே நேற்று தீனா நேற்று தீனா வந்து முடிச்சு விட்டாங்களே.
இல்லை அதுக்கு முன்னாடி சொல்றேன், ம்
எப்படி பார்த்தாலும் நீங்க எல்லாருக்கும் மேல இல்லை சார், ஒருத்தனை ஒருத்தனுக்கு மேலேயா நீங்க இன்னொரு இன்னொருத்தவங்களை அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க.
எல்லாரும் மேல சொல்லுங்க.
அதை தானே சொல்றோம் நம்ம சார்.
ம்
இப்போ மனிஷாக்காரன் மாதிரி யாரும் ட்ரெஸ்ஸை போட்டு ஆடல, ரைட்டு, ஓகே, நீங்க ஜெயிச்சிட்டீங்க. நான் என்ன நான் நான் என்ன சொல்றேன்னா, கில்லி மாதிரி இப்போ இதுல இது மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டா அவங்க அவங்க மைண்ட் செட்டு அவ்வளோதான் சார். இந்த ஸ்கூல் காலேஜ் பசங்க இருப்பாங்க இல்லை, அவ்வளோதான். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு போகிறது. இந்த சின்ன பிள்ளையில நம்ம இந்த என்ன இந்த காம்படிஷன் போட்டு அனுப்புவோமே ஃபேன்சி, அந்த மாதிரி போட்டு ஆடுற மைண்ட் செட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம என்னத்தை போட்டு போட முடியும்?
ஃபேன்சி ட்ரெஸ்
நீங்கள் என்ன பண்ணுறீங்க இப்போ? பாபா மாதிரி ஊதா கலர் சட்டையும் ப்ளூ கலர் பண்ணிட்டு நீங்களாம் நம்ம போட்டு போய் நிற்போமா தலை தலைப்பாய் கட்டிட்டு? அதான் சொல்றேன்.
நான் வரல.
அப்புறம் சிரிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சிரிச்சுட்டு போங்க அவங்கள பார்த்துட்டு. நீங்க அது போ அந்த மாதிரி போக முடியாதுன்றது உங்களுக்கு தெரியுதுல, எவ்வளோ கேவலம் அது. அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை போட்டு பெருசா வைப் பண்ணிட்டாங்க, திருச்சா மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு பண்ணிட்டான்னு பெருசா பேசிட்டு இருக்கீங்க.
அப்ப பாபா மாதிரி போறது கேவலாட்டிங்களா நீங்க?
நீங்க சொல்றீங்களா சார்? நான் என்ன சொல்றேன், சிரிக்கிறீங்களா நீங்க? அதே போட்டு அது அதே மாதிரி இப்போ இவங்க போய் போட்டு போய் நின்னா சிரிச்சுட்டு போங்க. அவங்க சரி சும்மா ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போவாங்க போய் ஆடி என்ன வைப்பு?
சார் அதான் சார் வைப்பு.
அப்புறம் இதுக்கு வைப் பண்றீங்க, அதுக்கு வைப் பண்ற மாட்டீங்க.
போனா அந்த பாட்டு ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க
புரியாம சார். நீங்க ஒரு கன் நீங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க, அதுக்கு போட்டு எங்களை கன்ஃபியூஸ் பண்ணாங்க. நான் என்ன சொல்றேன்னா, மற்ற எல்லா படத்துக்கும் போயிட்டு நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு போய் நிப்பீங்களா?
சார். உங்களால தாக்கிக்க முடியல, அதான் தெரியுது.
மற்ற மற்ற படத்துக்கு போட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு போய் நிப்பீங்களா?
நான் நான் என் ட்ரெஸ்ஸே போட்டு போறேன் சார்.
நீ அதை தான் சொல்றேன், நீங்க ஏன் போட மாட்டீங்க?
நான் ஏன் சார்?
நீங்க உங்களுக்கு தெரியும் அது கிரிஞ்சுன்னு தெரியும்.
ம்
விஜய் ஃபேன்ஸ் விஜய் கிரிஞ்சு தானே பண்ணிட்டு இருக்காங்க, பல ஆண்டு காலமா அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று போய் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அதே மாதிரி மண்டைய மண்டையை அடிச்சுக்கிறாங்கன்றாங்க.
ம்
என்ன அதெல்லாம் சின்ன சின்ன பசங்களே பார்த்தா சிரிச்சுட்டு போறாங்க. டூ கே கிட்ட அதை பண்ண மாட்டாங்க. இந்த நைன்டி கிட்ஸ்ல விட்டதோட விட்ட குறை தொட்ட குறை தெரியுமா, அவங்க தான் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை அவங்க தான் சார் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் டூ கே கிட்ஸ் அந்த மாதிரி போட மாட்டீங்க, நைன்டிஸ் கிட்ஸ் போடுவாங்க.
நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நைன்டிஸ்ல லேட் நைன்டிஸ் இருக்காங்க தெரியுமா, லேட் நைன்டிஸ் இந்த ஏர்லி டூ தௌசண்ட்ஸ் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இந்த டூ கே டூ கே ஃபிஃப்டீன்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அது அதெல்லாம் கிரிஞ்சு பண்றாங்க அப்படின்றது தெரியும் சார் அவங்களுக்கு.
ம்
அதெல்லாம் போட்டு வைப் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. வைப்புனா தேட்டருக்காரனே வைப் ஆகணும். ஒரு சீன் வரும்போது தேட்டருக்காரன் ரெடியா இருக்கணும், அது வைப்பு.
ம்
நீ போய் ஃபேன்ஸ் போய் ஆடுறதெல்லாம் ஒரு வைபா? அதெல்லாம் காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு, எம்ஜிஆர் காலத்துல நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் பெருசா பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
நீங்கள் தேட்டருக்கு யாராவது சொன்னோன்னு தான் இந்த நியூஸ் வரும். இந்த கமலா தேட்டர் ஓனர் அந்த பையன் அவர் போயிட்டு வந்து இவர் தளபதி விஜய் அவர்கள் போய் இது போய் சால்வை போட்டுக்கிட்டு
அதுக்கு முன்னாடியே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் போய் பார்த்துட்டாரு சார். அவர் அவர் தேட்டருக்கு போங்க, அதை தான் சுத்தி சுத்தி வச்சிருப்பாரு.
சார் ஒரு வெற்றிக்கு ரொம்ப நல்லது, நல்ல வசூல்.
அதை தான் சுத்தி சுத்தி வச்சிருப்பாரு.
நாங்க வந்து ரொம்ப நாளா காஞ்சி போய் கிடந்தோம், அதுக்கு உங்களோட படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தள்ளி போனீங்க அப்படின்னா மூணுக்கு அவர் தான் ஒரு வீடியோ கொடுத்துருப்பாரு. அது கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா வாரணம். எதுக்கு சார் இப்படி இல்லாத நீங்களே கிளப்பிட்டு இருக்கீங்க? மூணுக்கு அவர் தான் வீடியோ போட்டிருக்காரு. எத்தனையோ ஆயிரம் எண்பதாயிரம் டிக்கெட்டை எண்பத்தாறாயிரம் டிக்கெட்டை போய் வித்துருக்குன்னு வீடியோ போட்டிருப்பாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி என்னது வாரணம் ஆயிரம் தான் மாசா பேசியிருப்பாரு. இதே மாதிரி அந்த மேலே கேப் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து தலையை விட்டு எல்லா படத்துக்கும் அவர் பேசுறாரு. கீழே இருக்கவங்கிட்ட எல்லாம் அவர் பண்ற, அவரு அவர் படத்துக்கு ப்ரொமோட், அவர் தேட்டருக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
நீங்க எதுக்கு சார் உயிரை கொடுக்குறீங்க? பாவம் அவர் என்ன பண்ணிட்டு போறாரு சொல்லுங்க.
சரி சார்.
இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி தேட்டர்லேருந்து ரோஹிணி தேட்டர் ஓனர் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. என்னன்னா தலை ஃபேன்ஸை ஹர்ட் பண்ணுறதுக்காண்டி நான் எதுவும் பண்ணலை, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தலை ஃபேன்ஸும் தலை படங்களும் இங்கே கண்டிப்பாக ரோஹிணியில் கண்டிப்பாக ஓடும், அது இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காரு. அதுதான் தலை ஃபேன்ஸ் மாசு, புரியுதா இல்லையா?
ம்.
இந்த மாதிரி விஜய் ஃபேன்ஸ் யாரையாவது பேச வச்சுருவாங்களா? என்ன சார் அவங்கள போட்டு பேசிக்கிறீங்க?
அப்படி சொல்றீங்க. ஆனா வந்து வசூல் ரீ மெயினா வந்து என்ன சார், சரி, கூட்டம் கூடுது சார், வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அதை விட மெயினா வசூல் ரீதியா இப்போ ரத்னம் ரிலீஸ் ஆயிருந்தது. ரத்னத்தோட கில்லிக்கு அதிக ஃபுட்பால்ஸ் இருந்தாங்க. அதை விட
யாரு சார் சொல்றா? யாரு சொல்றா? யாரு சொல்றா?
தியேட்டர் எக்ஸிபிட்டர் சொல்ற ரிப்போர்ட் தான் சார் நம்ம கொடுக்க முடியும்.
எவன் சொன்னான் தேட்டரை? யாரு சொல் சொல்லுங்க? மூணு பேர் சொல்லுவாங்களா? மிஞ்சி போனா மூணு பேரா சார் தமிழ்நாடு பூரா தேட்டர். எதையா சார் உண்மையை பேசி பழகுவோம் சார். ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க சொல்ற வாழ்க்கை, இவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா?
ம்.
அந்த வாழ்க்கைக்குள்ள நம்ம போனா அதை அங்கேயே கலட்டி வச்சுட்டு வந்துடணும்.
ம்.
நமக்கு நமக்கான மூளை இருக்கு சார். அவனுக்கு இன்னைக்கு நேரத்துல சார் இதை தான் காலங்காலமா பண்ணிட்டு இருக்கானுங்க. இதை தான் காலங்காலமா பண்ணிட்டு இருக்கானுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதோட ரிலீஸோட அது கூட அதோட அவங்க பொழப்பே என்னன்னா விஜயை அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணி விஜய் பெரிய ஆளுன்னு காட்டணும்.
லால் சலாமோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனோட Vijay Ghilli first day collection அதிகம் அப்படிங்கிறது
இது இது உங்களுக்கு சிரிப்பா இல்லையா, கேவலமா இல்லையா சார்? இது நடக்குமா சார்?
யார் சார் நடக்காது
ரஜினி சார், ரஜினி படத்தோட ஒருத்தன் மோதி ஜெய் ரஜினி படத்தோட ஒருத்தன் மோதி ஜெயிக்க முடியுமா சார்?
சார்? இது உண்- சார் இது உண்மை சார். இது சார் இது உண்மை சார்.
சார் ரஜினி ஒரு செகண்ட் வந்தாலே அதை பார்க்க லட்சம் பேர் கூடுவான். அதை நீங்க நம்பிட்டு அவங்க சொல்றது உண்மை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
சார் விஜய்க்கு லட்சம் பேர் கூடுறாங்க சார்.
எவன் சார் சொல்றான்? எவன் சொல்றான்?
சார்
இதெல்லாம் சொல்றவன் எவனா ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லுவான்றதை நம்பி என்ன சார் உண்மை?
பண்ணலாம் சார், இது உண்மை சார். இது லால் சலாமோட ஓப்பனிங் டேவோட கில்லி
யாரு சார் சொன்னா? யாரு மறுபடியும் கேட்கறேன், யாரு சொன்னான்ற யாரு சொன்னா இது உண்மை சார் உண்மை சார் நான் சொல்றதை நம்பிதான் ஆகணும் அப்படின்னு நீங்க என்னைய போட்டு குறை சொல்றீங்க.
சார் நான் ஒன்றும் கேளுங்க, நான் ஜெயிலரோட ஒப்பிடல. ஏன்னா ஜெயிலர் அதான் நான் ஒப்பிட்டது லால் சலாமோட தான்.
நான் சார் சார் ஜெயிலர் கூடலாம் ஒப்பிட தமிழ்நாட்டில் ஒரு தரமான படமே கிடையாது. அதெல்லாம் விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன்னா, லால் சலாமோட கில்லி கலெக்ஷன் கூடன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் எவ்வளவு பெரிய மனநோயாளியா இருப்பான்.
ம்.
நீங்க அவன் சொல்றதை நம்புறீங்க. இதை விட நான் வேற என்ன சொல்ல முடியும் உங்கள்கிட்ட?
ம்.
சார் ரஜினியை பார்க்கறது சும்மா ஒரு போட்டோவை பார்க்கறதுக்கே லட்சம் கோடி பேர் கூடுவான். அவரே வந்திருக்காரு படத்துல, ஒரு கேமியோ தான் வராரு.
ம்.
அந்த கேமியோ படத்துல அவர் வந்திருக்காரு, அவரோட ஓப்பனிங்கோட நீங்க கூட்டிட்டான் அப்படின்னு ஒரு ரீரிலீஸ் படத்தை கம்பேர் பண்றீங்க அப்படின்னா அவ்வளவுதான் அவங்க மூளை சார். அதான் சொல்றோம் நம்ம, அந்த மூளையோட நீங்க போட்டி போட சொல்றீங்கன்னா நாங்க எங்க போய் போட்டி போட சரின்ட்டு போயிடணும், அவ்வளவுதான்.
நீங்க எப்படியோ ஒத்துக்க மாட்டீங்க. லால் சலாம் படம் உங்களுக்கு பிடிச்சதா?
பிடிக்காம சார் இத்தனை தொண்ணூத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு.
எது சார் லால் சலாமா?
தொண்ணூத்தி ரெண்டு கோடி சார். நீங்க வேண்டாம்னா விட்டுருங்க, வேண்டாம்னா விட்டுருங்க, விட்டுருங்க சார்.
இல்ல வேண்டாம் சார், தயவு செய்து வேண்டாம் சார்.
நம்ம அதை தான் சொல்றேன். இப்போ இதை ஏன் நம்ப மாட்டீங்க நீங்க? இதை ஏன் நம்ப மாட்டீங்க?
சார் இது நம்புற மாதிரியே இல்லையே சார்.
இதை ஏன் நம்ப மாட்டீங்க? ஆ அப்போ விட்டுருங்க. அப்போ என்னையும் நம்பாதீங்க, அவங்களையும் நம்பாதீங்க. ஒண்ணு சார், நீங்க நியாயமா இருக்கணும். நீங்க அவங்க சொல்றதெல்லாம் நம்பிட்டு என்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு அது பூரா உண்மைன்றீங்க. எப்படி சார்ன்றானா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், அதை நம்ப மாட்டீங்க. அவங்க நம்ப நம்புறீங்க, என்னை நம்ப மாட்டீங்க அப்படின்னா அப்ப பிரச்சனை உங்ககிட்ட தானே இருக்கு.
இல்லை, டக்குன்னு ஒரு நம்பர் சொன்னீங்களே, டக்குன்னு ஒரு நம்பர் சொன்னீங்களே, அது வந்து
பிரச்சனை எங்கிட்ட இருக்கு, உங்ககிட்ட தானே இருக்கு. நான் நான் அதை தான் சொல்றேன். அப்போ இது நம்பல இல்லை, ரைட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் அவங்கள எப்படி நம்புறீங்க?
எது சார்?
அவங்கள எப்படி நம்புறீங்க?
கூட்டத்தை கூட்டம் தான்.
என்ன கூட்டம் சார், என்ன சார்?
ஓப்பனிங் டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மா ஒரு கிரேஸ், ஒரு மாஸ் இருந்தது இல்லை சார்?
அதை தான் அதை தான் அதை விட அதிகன்றீங்க. அது அதை விட அதிகன்றேன் நான். அதுக்கு முன்னாடியே நாங்களும் பண்ணிட்டோன்றேன். நீங்க மறுபடியும் அவங்க தான் பெருசுன்றீங்க. அப்படின்னா நீங்க அவங்க தான் பெருசுன்னா பேசாம நீங்க, நான் தான் மறுபடியும் சொல்றேன் சார், நீங்க ரஜினி படத்தோட ஒருத்தன் வந்து அவர் கூட படத்தை ரிலீஸ் பண்ணி ஒருத்தன் கலெக்ஷன்ல முந்திட்டான்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் பெரிய மனநோயாளின்றது எழுத படிக்க தெரிஞ்சவனுக்கு தெரியும் சார்.
பெருசு சொல்ல சார் நான் இந்த ஒரு இதுல தான் இந்த ம்
ரொம்பலாம் வேண்டாம், உங்களுக்கு அறிவு வந்து படிப்பறிவு இல்லைன்னா கூட, எழுத படிக்க தெரியலன்னா கூட இங்க ஒருத்தனுக்கு தெரியும்.
சார் ரெண்டு அதாவது
ஆனா அப்படி இருக்கிற ஒருத்தன் வந்து நான் கில்லி ரீ ரிலீஸை வச்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேமியோ பண்ற பண்ற படத்தை நான் முந்திட்டேன்னு சொல்றான்னா அவனை நீங்க அவ்வளவுதான் சார், அவனுக்கு அவ்வளவுதான் மூளைன்னு கடந்து போனோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பொங்கலுக்கு ஒரே நாள் பேட்டை விஸ்வாசம் ரிலீஸ். ஓவரால் ரன்ல வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விஸ்வாசம் தான் அதிக கலெக்ஷன் எல்லாருமே சொன்னாங்க
யாரு சொன்னா? எல்லாரும் எல்லாரும் இப்படி பொதுவா எல்லாரும் மேலேயும் எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாங்க?
சார். டிஸ்ட்ரிபியூட்டரே சொல்லிட்டாங்க சார். எல்லா டிஸ்ட்ரி அட என்ன சார் நீங்க
எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாங்க? நான் அதான் சொல்றேன், சிம்பிளா சொல்றேன். நீங்க ஏன் நீ யாரு சொன்ன?
நீங்க எப்படி தான் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க
இப்ப நான் நான் சொல்லுவேன். இப்போ இன்னார் சொன்னார், இப்போ என்ன சொன்ன, இப்போ பேசிட்டே இருக்கும்போது எண்பத்தாறாயிரம் டிக்கெட்னு கமலஹாசன் சினிமா சொன்னாரு, மூணு படத்துக்கு சொன்னாரு, வாரணமாயிரத்துக்கு இத்தனை கலெக்ஷன் இவ்வளவு இது இந்த இதுன்னு சொன்னாருன்னு நான் சொல்றேன். இவர் சொன்னாரு இன்னார் சொன்னாருன்னு சொல்லணும் சார். எல்லாரும் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, கூட்டமா பார்த்தேன், கூட்டமா நிறைய பேர் நின்னாங்க.
சார்? இவரோட இவர் டிஸ்ட்ரிபியூட்டர் யார் வந்து நம்ம விஸ்வாசோட டிஸ்ட்ரிபியூட்டர் அவரே சொன்னார்,
எந்த டிஸ்ட்ரிபியூட்டரு? விஸ்வாசத்தோட டிஸ்ட்ரிபியூட்டரு கேஜேஆர் மூணு நாள் கலெக்ஷன் போட்டாரு.
கேஜேஆர். அது அவர் சார் த்ரூ ரன் தான் சார் சொன்னாரு.
மூணு நாள் கலெக்ஷன் அவர் போட்டார் சார். அதிகப்படியா மூணு நாள்.
நீங்க ஓவர்சீஸை விட்டுருங்க, மற்ற இடத்த விட்டுருங்க, தமிழ்நாட்டை மட்டும் தான் சொல்றேன் நான்.
நான் அதை தான் நீங்க சொல்றீங்க ரெண்டு மூணு நாள் தான் சார் சொன்னாரு சார். அந்த பேட்டையா விசுவாசமான்ற பிரச்சனை இருக்கு இல்லையா, பேட்டையா விசுவாசமான்ற பிரச்சனை வந்து அன்ரிசால்வ்டு பிரச்சனை தான் இன்னைக்கு வரைக்கும்.
ம்
ஆனா அஜித் ஃபேன்ஸ் ஒத்துக்கிட்டது என்னன்னா, ஓவரால் கலெக்ஷன்ல பேட்டை ஜாஸ்தி அவங்க கிளைம் பண்றது.
ம்
நான் அஜித் ஃபேன்ஸ் கிளைம் பண்றது என்னன்னா, தமிழ்நாட்டுல பேட்டையோட விசுவாசம் தான் கலெக்ஷன் ஜாஸ்தின்னு அவங்க கிளைம் பண்றாங்க சார்.
அதுதான் சார் நானும் சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன், கிளைம் வேற சொல்றது வேற. நீங்க கன்ஃபார்ம் பண்றீங்க, உங்களுக்கு யார் சொன்னா?
கன்ஃபார்ம் நியூஸ் தான் சார்.
நீங்க உங்களுக்கு யார் இப்போ பேட்டையோட ஓவரால் கலெக்ஷன்ஸ் வெளியில வந்துருந்தது. இப்போ என்னை இப்போ இப்போ என்னை கேட்டீங்க அப்படின்னா சார், அவங்க எதுக்கு திறக்கணும்?
அப்புறம் ஏன் சொல்லவே இல்லை? சன் பிக்சர்ஸ் சன் பிக்சர்ஸ் வாயை திறக்கலையே சார்.
அவங்க அவங்க அப்போ வரைக்கும் அவங்களுக்கு அந்த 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 மாதிரி அந்த வழக்கமே கிடையாது.
ம்
அதை ஆரம்பிச்சதே அந்த பீஸ்ட் கோஷ்டி தான் சார் வந்து ஆரம்பிச்சு வச்சாங்க. அவங்க ஒழுங்கா இருந்தாங்க சார். அதை ஆரம்பிச்சதே இந்த பீஸ்ட் கோஷ்டி தான். இவங்க எங்க போனாங்களோ, எந்த ப்ரொடியூசரோ, இந்த தில்ராஜ்னு ஒரு ப்ரொடியூசர் மாதிரி பேசிக்கிறேன் நினைக்கிறேன், தில்ராஜ்னு ஒரு ப்ரொடியூசர் பல படம் எடுத்திருக்கான் சார். அந்த ஆளு நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியிருக்கிறான்.
ம்
என்னைக்குமே இவ்வளவுதான் வாயத்திறந்து ப்ரொ ப்ரொடக்ஷன்லேருந்து இவ்வளவுதான் கலெக்ஷனே விட்டதில்லை. முத முதல்ல அவன் விட்டது வாரிசு தான். அவன் இப்போ அங்கே ட்ரோல் மெட்டீரியல் தெரியுமா, ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டான். அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இந்த கலெக்ஷன் இந்த நம்பர்ஸ்ன்னு ப்ரெஷர் கொடுக்குறதே வந்து இந்த கோஷ்டி தான், இந்த கர்நாடக கோஷ்டி தான். வேற எவனுமே ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி பேட்டை ரிலீஸ் ஆகும்போது ரிலீஸ் ஆகும்போது தமிழ்நாட்டோட கலெக்ஷனை கேஜிஆர் வந்து நூறு நூற்றி இருபத்தஞ்சு கோடி என்னமோ அப்படின்னு விஸ்வாசத்துக்கு அறிவிச்சாங்க. மூணு நாளோ நாலு நாளோ தான் அறிவிச்சாங்க, அவ்வளவுதான். அதோட ஓவரால் கலெக்ஷன்லாம் எவனுக்கும் தெரியாது. ஆனால் அஜித் ஃபேன்ஸ் கிளைம் பண்றது இது, நாங்கள் கிளைம் பண்றது, ரஜினி ஃபேன்ஸ் கிளைம் பண்றதுன்னு கிளைம் இருக்கு.
ம்.
நீங்க அதுக்கு ஆன்சர் எழுதாதீங்க தயவு செஞ்சு. விஜய் ஃபேன்ஸ் அதுக்கு ஆன்சர் எழுதிருக்காங்க தெரியுமா? அவங்க எழுதுவாங்க, அதை விட நாங்கள் தான் பிகில்ல ஜாஸ்தி அப்படின்னு எழுதுவாங்க.
ம்.
அந்த பிகிலுக்கு அப்புறம் தான் அவரை அண்ணனை வீட்டில் கூட்டு போய் இன்கம் டேக்ஸ்ல கூட்டு போய் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தாங்க தெரியுங்களா? அதெல்லாம் நடந்தது சார்.
அ.
இது இது வந்து ஒரு பெரிய அன்சால்வ்டு மிஸ்ட்ரி. அதனால இதுக்கு நம்ம ஆன்சர்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
சரி சரின்ட்டு போயிடணும். கேட்டுக்கிட்டா நான் பெருசா நீ பெருசா ரைட்டா. என்னன்னா சார் என்ன உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, எல்லாருக்கும் மேலே விஜய் தான் மேலேன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நூறு பேர் சேர்ந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க சார் அவங்க காதுல. நீங்க எந்திரிச்சு பார்க்கும்போது சரி ரைட் விடுங்கடா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும் தெரியுமா?
ம்.
அதை வெளியில வந்து ஆமாப்பா அவங்க தான் சொல்றாங்க ரைட்டு சொல்லிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மனநிலையில தான் நீங்க இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க ஆஃப் ஷோ ஆஃப்லைன்ல அதாவது வெளியில வந்து கள நிலவரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே உல்டாவா இருக்கும்.
ம்.
நேற்று அதான் நான் சொன்னேன் இல்லையா, நேற்று ஒவ்வொரு செலிப்ரேஷன் வீடியோ எடுத்து வச்சு பாருங்க, விஜய்க்கும் செலிப்ரேஷன் வீடியோ எடுத்து வச்சு பாருங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த த்ரிஷா டான்ஸை போட்டு வந்தது, அந்த த்ரிஷா ட்ரெஸ்ஸையும் விஜய் ட்ரெஸ்ஸையும் போட்டு வந்து ஆடுற ஒரு நாலு வீடியோ இருக்கும், அவ்வளவுதான். இது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி வேற மாதிரி இருக்கும். இப்படி ஒருத்தன் பண்ண முடியும் சார். போலீஸ்காரங்க வந்து தடுக்க வராங்க சார், போலீஸ்காரங்கிட்ட எகிர்றாங்க, போலீஸ்காரங்கிட்ட எகிர் என்னடா விஜய் ஃபேன்ஸ் இப்படி ஒரு வீடியோ காட்டுங்க, ஒரே ஒரு வீடியோ காட்டுங்க சார், நான் பேசுறதே நிறுத்திடுறேன்.
ம்.
நான் காட்டுறேன் உங்களுக்கு ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்கிறேன். அதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை தான் டெய்லி வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நான் உங்களுக்கு ரெண்டு வீடியோ அனுப்புறேன், அந்த மாதிரி ஒரு வீடியோ காட்டுங்க, நான் பேசுறதே நிறுத்திடுறேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு ஆன்லைன்ல வேலை இல்லாமல் உட்காந்துருக்காங்க. நம்ம அதுக்கு நம்ம வேலை நம்ம வேலையில நம்ம பந்தாவா இருக்குன்னு சொல்லலை.
அது சார் ஒருவேளை வந்து
நமக்கும் அந்த படிச்சு முடிச்சுட்டு ஒரு நாலு வருஷம் சும்மா இருப்போம் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ஜோன்ல இன்னைக்கு விஜய் ஃபேன்ஸ்ல தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்காங்க.
அது சார் ஒருவேளை அந்த போலீஸோட சண்டை போடுறத பத்தி சொன்னீங்க. ஒருவேளை விஜய் சார் ரசிகர்கள்லாம் வந்து நாகரிகமாயிட்டாங்களோ அரசியல் பக்கம் போறதுனால.
அவங்க வேற மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்க அரசு அவங்க ஆஹ் அவங்க நான் சொல்லுவேனா சார், அது ஹெல்த்தின்னு நான் சொல்லுவேனா சார்?
இந்த போலீஸோட சண்டை போடுறது வந்து ஒரு அது ஹெல்த்தியான விஷயம் கிடையாது சார். ம்.
நீங்க அந்த அந்த ஃப்ரெண்ட்ஸினஸை சொல்றேன், அந்த என்ன சொல்றது, எதுக்குமே பயப்படாத அந்த ஒரு தன்மையை சொல்றேன். அது தவறு தான். அதனாலதான் அது அஜித் வந்து புரிய வைக்கணுன்றதுக்காண்டி தான் இவங்களை மன்றமே வேண்டாம் அப்படின்னு சொல்றது ஒரு சைடா இருக்கட்டும், அவங்களுடைய இந்த ஒரு ஒரு சுறுசுறுப்பு நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி, அந்த ஒரு என்ன சொல்றது அந்த மாப் மென்டாலிட்டி இவங்க ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அந்த வெறித்தனம் ஜாஸ்தியா இருக்குன்றதால அவர் வேண்டாம் நினைக்கிறேன். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து இது இருக்குன்ற மாதிரி நீங்க வந்து ஒரு ஒரு செட்டப், அதாவது நாங்க தான் பெருசுன்ற மாதிரி நீங்க ஒரு செட்டப் உருவாக்குறீங்க இல்லையா? அஜித் ஃபேன்ஸோட இது கம்மி தான். விஜயை வந்து விஜய் ஃபேன்ஸ் விரும்புறத விட வெறித்தனமா இருக்கிறத விட அஜித் ஃபேன்ஸ் கூடவே இருக்கிறாங்க. அஜித் மேல எதுவுமே இல்லாம, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டாங்க விஜய் ஃபேன்ஸு, அஜித் ஃபேன்ஸுக்கு புரியல அப்படின்னு நீங்க கிளைம் பண்ணீங்கன்னா, இதை புரிஞ்சுக்கிட்டவங்க போயிட்டு கள்ளச்சாராயம் வைக்கிறாங்க, பொம்பளை கூட சேட்டை பண்றானுங்க, இந்த இதெல்லாம் பண்றாங்களே.
ம்.
அதை புரியாம இதை புரிஞ்சதுக்கு அவங்க மன்றத்துல கட்சியில இருந்தே அதெல்லாம் பண்றாங்களே.
ம்.
விஜய் கூட இருக்கிறவரே பண்றாரு சார், பக்கத்துல இருக்காரு சார், ஒரு அக்கௌண்டன்ட் அவர் பண்றாரு சார்.
ம்.
அப்புறம் அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
சரி சார், ரொம்ப பொறுமையாக இருந்து பல கேள்வி பதில் சொன்னீங்க சார். இணைந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.